உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம் தமிழ் சொந்தங்களுக்கு jothidaboomi வாயிலாக ஜோதிடரினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனை வணங்கி இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருடம் நமக்கு எந்தெந்த வகையிலே அனைத்து ராசியினருக்கும் நல்ல பலன்களை அள்ளித்தரப்போகின்றது, எந்தெந்த வகையில் நமது நாட்டு மக்களுக்கு எந்தெந்த வகையிலே நல்ல பயன்கள் கிடைக்கப் போகின்றது, நம் நாடும் நம் நிலங்களும் நாம் வளர்க்கின்ற உயிர்களும் எந்த வகையிலே நமக்கு முன்னேற்றத்தை தர இருக்கின்றது, அல்லது ஏதாவது பாதிப்புகளுக்கு இடர்பாடுகளுக்கு இடையிலே சில சிக்கல்களுக்கு இடையிலே ஏதேனும் ஒரு வேதனை தருமா என்பதையெல்லாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு என்பது அனைத்து தமிழர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தாண்டு. இந்த புத்தாண்டு தினத்திலே உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எங்களது jothidaboomi சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். அதேபோல் நமது jothidaboomi சேனலை நீங்கள் அனைவரும் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து ராசி பலன்களும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வார ராசி பலன்கள் முக்கியமாக நீங்கள் அவ்வப்போது அதை கவனித்து உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை பின்பற்றி வருவீர்கள் என்றால் நிச்சயமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் துல்லியமாக கணித்து நாம் பலன் சொல்லி வருகின்றோம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை உறுதி செய்து இப்பொழுது நமது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான நல்ல பலன்களை இப்பொழுது காணலாம். மிதுன ராசியை சேர்ந்த நம் தமிழ் உறவுகளுக்கு இப்பொழுது நாம் இந்த சித்திரை மாத பிறப்பின் புதிய தமிழ் புத்தாண்டுடைய பிறப்பினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த தமிழ் புத்தாண்டு என்பது தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற அன்று சூரிய உதயத்தின் அடிப்படையிலே எந்த லக்கினம் பிறந்திருக்கின்றது, அந்த நேரத்திலே கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்த நிலையிலே அந்த நாள் உதித்திருக்கின்றது என்பதை பொறுத்து இந்த ஜாதக கட்டம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அடுத்த தமிழ் புத்தாண்டு வரை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கிரகங்கள் அவ்வப்போது சுழற்சியிலே மாறிக்கொண்டேதான் இருக்கும். அந்த சுழற்சியின் அடிப்படையிலும் பலன்கள் உங்களுக்கு மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். இது ஒரு புத்தாண்டு என்பது அந்த தினத்திலே ஒரு வருடத்திற்கான நாம் ஒரு கணக்கை நாம் அதை பார்த்திருக்கின்ற பொழுது அந்த நாளிலே எந்த லக்கினம் எந்த வீட்டிலே அமர்ந்திருக்கின்றது, லக்னாதிபதி எங்கே அமர்ந்திருக்கின்றார், சுப கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றன, பாவகிரகங்கள் சுப வீட்டிலே வந்து அமர்ந்திருக்கின்றதா, சுபகிரகங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கின்றது, இவற்றை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் அந்த பலன்கள் கண்டிப்பாக இருந்து கொண்டேதான் இருக்கும். இது இந்த ஆண்டு முழுவதுமே கண்டிப்பாக இருக்கும். கிரகங்கள் சுழற்சியிலே உங்களுக்கு கிடைக்கின்ற நல்ல பலன்களை நீங்கள் வார ராசி பலன் மூலியமாக தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு அவ்வப்போது நடக்கின்ற விஷயங்களை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அனைவருக்கும் நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்திலே இந்த வருட ராசி பலன் என்பது கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் எந்த விஷயத்திலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்க வேண்டும் என்பதை காண வேண்டும். பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்கினம் 8ஆம் வீட்டிலே அமைந்திருக்கின்றது. கும்பத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே அமர்ந்திருக்கின்றார் லக்கினாதிபதி. அதாவது இந்த தமிழ் புத்தாண்டிலே மகரம் என்ற இடத்திலே லக்கினம் அமையப்பெற்றிருக்கின்றது. சந்திரன் சுக்கிரனுடைய வீடான துலாமிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்கினம் 8ஆம் வீட்டிலே வந்து அமர்ந்ததால் மனதளவிலே சில குழப்பங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கும். எதையும் ஒரு முறை சிந்தித்துவிட்டு அதை மறுபடியும் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் வருகின்ற பொழுது அதை செய்வோமா வேண்டாமா என்ற ஒரு தடுமாற்றத்திற்கு நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். காரணம் லக்கினம் 8ஆம் வீட்டிலே அமைந்ததால், மிதுனத்திற்கு 8இலே லக்கினம் அமைந்ததால் அந்த பலனை அது கண்டிப்பாக தரும். அதே நேரத்திலே சந்திரன் சுக்கிரனுடைய வீடான துலாத்திலே வந்து அமர்ந்திருப்பது என்பது இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதும் மனதளவிலே மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எந்தெந்த விஷயங்களெல்லாம் அடைய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கின்றதோ அத்தனையும் நீங்கள் அடைந்து தீர்வீர்கள். மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு நீ என்னென்ன முயற்சிகள் எடுத்தாலும் அது பூரணமாக பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்தோஷத்திற்கு அளவில்லாத அளவிலே நீங்கள் மகிழ்ச்சியோடு நீங்கள் கண்டிப்பாக இருப்பீர்கள். காரணம், உச்சபலம் பெற்ற சூரியனுடைய ஆதரவு லாபஸ்தானத்திலே இருந்து அந்த சந்திரனை பார்க்கின்றார். மனதளவிலே உற்சாகம் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கின்றது. நண்பர்கள் மூலியமாக, உங்களது உறவினர்கள் மூலியமாக இப்படி நிறைய நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே நேரத்திலே சுக்கிரனும் உச்சபலம் அடைந்த நிலையிலே உங்களுக்கு தொழிற்சாணத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். தொழில் சார்ந்தும் உங்களுக்கு நிறைய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கின்றது. அதே போல லாபஸ்தானத்திற்கு, உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு லக்னத்திற்கு அதிபதியாக விளங்குகின்ற சனி பகவான், அதாவது இந்த சித்திரை மாத பிறப்பின் அடிப்படையில் பார்க்கின்ற போது லக்கினம் மகர லக்கினம், லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான் உங்கள் லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால் நிச்சயமாக தொழில் ரீதியாக இந்த தமிழ் புத்தாண்டு முழுவதுமே உங்களுக்கு நிறைய வருமானங்கள் கிடைக்கும், பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும், தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். அதற்காக சில செலவுகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் கண்டிப்பாக தள்ளப்படுவீர்கள். ஒன்றுக்கு இரண்டு மடங்காக வருமானங்கள் கிடைத்து நீங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இந்த ஆண்டை கொண்டாடப் போகின்றீர்கள். அதே போல பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கின்றது. பிள்ளைகள் ஆண்களாக இருந்தால் கொஞ்சம் கவனம் தேவை. அதிக வேகத்திலே வண்டி வாகனங்களை செலுத்த நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. ஏனென்றால் சுக்கிரனும் வக்கிரகதியிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆண் குழந்தைகள் செவ்வாய்க்கு அதிபதி, செவ்வாயினுடைய சாரத்திலே இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் என்றால் குரு, செவ்வாயே குருவுடைய நட்சத்திர காலில் தான் அமர்ந்திருக்கின்றார். குரு புத்திர காரகன். அதனால் செவ்வாய் நீச பலம் அடைந்த நிலையிலே உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. நீச பலம் அடைந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றார், சந்திரனையும் பார்க்கின்றார். அதனால் பயணங்களில் செல்லும்போது பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனங்களிலே செல்கின்ற, கல்லூரிக்கு செல்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாகனங்களிலே செல்கின்ற பொழுது கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் எப்பொழுதும் மேலோட்டமாக தான் ஒரு சில விஷயத்தை சொல்லுவோம். அதை நீங்கள் அடித்தளம் முதல் நீங்கள் சென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். பெரிய விஷயங்கள் நடக்கும் என்று சொல்லக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்களாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை கவனத்தில் வைத்துக்கொண்டு சரி கவனமாக இருக்க சொல்ல வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனால் செவ்வாய் நீசமாகிவிட்டாலே பல சாலை விபத்துகள் கண்டிப்பாக நடக்கும். பல சாலை விபத்துகள், பெரிய பெரிய விபத்துகள், பூகம்பங்கள் கூட ஏற்படும், போர்கள் கூட ஏற்படும். ஒவ்வொரு நாட்டிற்கும் இடையிலே போர்கள் கூட மூளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏனென்றால் செவ்வாய்க்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்த நிலையில் இருக்கின்றார். அந்த நீசபலம் பெற்ற செவ்வாயினுடைய அமர்ந்த வீட்டிற்கு எட்டாம் வீட்டிலே. அதனால் நிச்சயமாக உள்நாட்டு குழப்பங்களும் கூட ஏற்படும். விவசாயிகளுக்கெல்லாம் பெருத்த அளவிலே சில தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொண்டு இருக்க வேண்டும். அதே மாதிரி சந்திரன் இந்த முறை மிகுந்த ஒரு அற்புதமான நிலையிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். எந்த விதமான தொந்தரவான பார்வைகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஒரு சுப ஸ்தானத்திலே வந்து அமர்ந்து இருப்பதால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. அதே போல உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவியின் மூலியமாகவும் நிறைய நன்மைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக அவர்கள் குடும்பத்திலிருந்து உங்களுக்கு ஏதேனும் கொண்டு வந்து கொடுப்பதற்கான சூழ்நிலையும் இருக்கின்றது. அதே நேரத்திலே அவர்கள் மூலியமாக சில செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஏனென்றால் சில நேரங்களிலே உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதேனும் அவர்களுக்காக நீங்கள் சொத்துக்கள் வாங்கினால், நகைகள் வாங்கினால் அதன் மூலியமாக உங்கள் இருப்பை கொஞ்சம் காலி செய்வதற்கான சூழ்நிலையும் கண்டிப்பாக இருக்கின்றது. எது இருந்தாலும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் இப்பொழுது நீசபலம் அடைந்த நிலையில்தான் இந்த வருஷம் பிறந்திருக்கின்றது. புதன் நீசபலம் அடைந்த நிலையில்தான் வருஷம் பிறந்திருக்கின்றது. ஆனால் சனியினுடைய நட்சத்திர காலிலே அவர் அமர்ந்திருக்கின்றார். அதனால் சனியும் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருப்பதால் புதன் நீசமானாலும் அவர் அமர்ந்த ராசி நட்சத்திராதிபதி சனி ஆட்சி பலம் அடைந்ததால் நீங்கள் எதை எதை விரும்புகின்றீர்களோ, எதை நோக்கி நீங்கள் ஆசைப்பட்டு போகின்றீர்களோ, எது வேண்டும் என்று கேட்கின்றீர்களோ அத்தனையும் கிடைக்கும். காரணம், சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார். லாபஸ்தானத்தை பார்க்கின்றார். 9ஆம் இடத்திலே ஒரு கிரகம் அமைந்து விட்டால் அந்த கிரகம் நிச்சயமாக அந்த ராசிக்காரர்களுக்கு பாவகிரகமாக இருந்தாலும் நன்மைதான் செய்யும். அதன் அடிப்படையிலே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவானுடைய யோகம் என்பது பெருத்த யோகமாக இருக்கப் போகின்றது. வாகனங்கள், வீடுகள், கால்நடைகள் இப்படி நீங்கள் நிறைய வாங்கி குவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. விவசாய நிலங்கள் இப்படி நிறைய வாங்கலாம். தொழில் சார்ந்து அனைத்து துறையை சார்ந்தவர்களும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கொஞ்சம் செலவினங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் லாபஸ்தானத்தை பார்க்கின்ற சனி பகவானை நீசபலம் பெற்ற செவ்வாய் பார்ப்பதால் இது போன்ற சில நிகழ்வுகள் நடக்கும். பத்துக்குடைய தொழிற்சானாதிபதி 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருப்பதாலும் செலவுகள் நிகழும். அதனால் வீண் விரயத்தை குறைத்து கொண்டு தொழில் சார்ந்து நீங்கள் முன்னேறுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.